மெல்ல மெல்ல சுரேந்தருக்கும் எதுவோ புரிவது போல் இருக்க அதை உறுதிப்படுத்துவது போல் அமைதியான இரவுகளில் வீட்டிற்கு வெளியே கிணற்றுக்கட்டில் அமர்ந்து கொண்டு அவன் எழுப்பும் சோகமயமான ராகம் ரம்யாவை துடித்தெழ வைத்தது. நெஞ்சின் ஆழத்திலிருந்து பொங்கி வரும் கதறலை கட்டுப்படுத்த முடியாது நெஞ்சை கைகளால் அழுத்தி பரிதவிக்கையில் சுரேந்தர் மெல்ல மெல்ல புரிந்து கொண்டான். அன்றொரு நாள் கல்லூரியில் நடந்த இசை நிகழ்ச்சியின் போது பாடி முடித்து மேடையை விட்டு இறங்கி வந்த மனோ சூழ்ந்து கொண்டு பாராட்டிய சக மாணவ மாணவியருக்கு புன்னகையாலேயே நன்றி கூறிவிட்டு நேராக ரம்யாவை நாடி போய் எதிர்பார்ப்புடன் அவளை நோக்கியதும் அவள் நெகிழ்ந்த குரலில், மனோ, உங்க குரலும் இந்த கிட்டார் ஒலியுமாக இணைந்து வர்ற ராகத்துக்கு இந்த உலகமே தலைவணங்கணும். அதான் என் ஆசை. இந்த வெள்ளை பிஜாமா குர்தா உங்களுக்கு ரொம்ப அழகு, எனக்கு மிகவும் பிடிச்சிருக்கு என்ற ரசனை நிறைந்த ரமியின் குரல் என்று சுரேந்திரன் காதில் எதிரொலித்தது. அவன் எந்நேரமும் அணிந்திருக்கும் வெள்ளை பிஜாமா குர்தாவையும் எப்போதும் கூடவே வைத்திருக்கும் கிட்டாரையும் கூட்டி பார்க்கையில் தன் ஊகம் சரியென்றேப்பட்டது சுரேந்தருக்கு. தன் குடும்ப வாழ்வு குதூகலமற்று போனதில் வாழ்க்கையில் முதன் முதலாக தம்பிவேல் ஆத்திரம் வந்தது. இன்று வரை தம்பிவேல் துரும்பு கூட விழச் சம்மதிக்காத மனம் கோபத்தில் துடிக்க தன் அறையில் தனிமையில் கட்டிலில் மல்லாந்து முகட்டை வரித்தவாறிருந்த மனோவை இழுத்து தான் களைக்கும் வரை புரட்டி எடுத்து சுவரில் மோதுகிறான் சுரேந்தர். மண்டையில் இரத்தமும் கண்ணில் நீரும் போட்டி போட்டு வழிய பரிதாபமாக தமையனை ஒரு தடவை நோக்கிவிட்டு எத்தனையோ வீர விளையாட்டுகளில் பரிசு பெறும் அந்த இளைஞன் சோர்ந்து கட்டிலில் சாய்ந்து மீண்டும் முகட்டையே வரிக்கையில் துடித்து ஸ்தம்பித்து நிற்கிறாள் ரம்யா. அனாதையான தன்மேல் அன்பு காட்டிய நன்றி கடனுக்காக உயிரிலும் மேலாக உள்ளத்தில் தோன்றிய காதலை அண்ணனுக்காக தியாகம் செய்வதாக எண்ணி அவளையே அழித்துவிட்டு சோகத்தில் மனோ துடிப்பதை சுரேந்தர் அறிந்திருக்க நியாயமில்லை. மனோவின் அறை வாசலிலேயே அதிர்ந்து நின்றுவிட்டு ரம்யா எத்தனையோ முறை சுரேந்தர் வற்புறுத்தியும் பாடாதவள் அன்று அவன் கேட்காமலேயே சுரேந்தர் திகைத்து நிற்க முதல் முறையாக பாடியபடியே படுக்க போய்விட்டாள். கோபத்தில் தன்னிலை மறந்து தம்பியை அடித்து விட்டது மனதில் வேதனையாகி போக ஹாலில் இருந்த இடத்திலேயே தூங்கி போனான் சுரேந்தர். விழுந்தும் நீண்ட நேரமாக வெளியே வராத ரம்யாவை எழுப்பிய போது அவள் காலியாகி போன தூக்க மாத்திரை போத்தலுக்கருகில் தூங்கி போயிருந்தாள். அதற்கும் மனோ அளவில்லை. சுரேந்தர் எத்தனையோ தடவை வற்புறுத்தியும் இறுதியாக கூட அவளை பார்க்க மறுத்துவிட்டான். மனோவின் மனதில் இருந்ததெல்லாம் இந்த ரம்யா இல்லை. இவள் மனோவின் அண்ணனின் மனைவி. மனோவின் ரவி வெள்ளை யூனிஃபார்மும் இரட்டை பின்னலுமாக குறும்புடன் ஓடித் திரிபவள். அன்பும் அரவணைப்புமான பார்வையாலேயே அவனை வருடித் தருபவள். ஒவ்வொன்றையும் நுணுக்கமாக ஆராய்ந்து விரும்பி ரசிப்பவள். அந்த ரவி ஒரு நாள் இவனுக்கு லில்லி கிழங்கை பரிசளித்து இவன் ஏன் என்று கேட்க, வீட்டில் பாத்தி போட்டு நட்டு வையுங்க என்றாள்.
இவன் நட்டு நிதானமாக நீரூற்றி முதல் பூவை பறித்து வந்து அவளிடம் கொடுத்த போது அதை மென்மையாக வருடியவாறே, மனோ, வெள்ள வெளிரென்ற இந்த இதழ்கள் உங்களோட வெள்ள மனதைப் போல இது நீண்ட பசிய தண்டுகள் தொடரப்போகும் பசுமையான நீண்ட எங்கள் எதிர்காலம் போல் என கண்களில் கனவுடன் கூறிய அவளை அவனை அவனேதான் நான் உன்னை காதலிக்கவே இல்லை என்ற ஒரே வார்த்தையில் கொன்று விட்டான். ஆனாலும் மனு, இந்த வெள்ளை குர்தா உங்களுக்கு ரொம்ப அழகு என்ற அவளது ரசனையும் இந்த கிட்டாரும் உங்க குரலும் சேர்ந்து படைக்கப் போற ராகத்துக்கு இந்த உலகமே தலை வணங்கணும் என்ற குரலும் அவனுக்குள்ளேயே எந்த நேரமும் ஒலித்தது. அவளது இந்த ஆசையாவது நிறைவேற்றணும் என்ற பிடிவாதத்தை வளர்த்தது. எந்த விதத்திலும் அழிக்க முடியாத மனோவின் இதயத்தில் நிரந்தரமாக பதிந்துவிட்ட அவளது நினைவுகள் போல் மண்ணில் ஆழமாக பதிந்துவிட்ட காரணத்தால் இவன் நீர்விடாத போதும் மழைநீரில் துளித்து பூமியில் காதலின் சின்னமாக கனவாக்கி போன ஒரு காதலின் அடையாள சின்னமாய் மலர்ந்து நின்ற லில்லியை பார்க்கையில் அவளது ஆசையை நிறைவேற்றுவதென்றே லட்சியம் என எண்ணிக்கொள்வான் என்று இந்த ரம்யாவின் இறப்புடன் அந்த வரி கூட அடங்கி போனது. கிட்டாரை கைகளில் தொடவே மறத்தான். முற்றத்தில் பசுமையாக மலர்ந்து நிற்கும் லில்லியை கண்ணீருடன் வெறிப்பதையே வேலையாக்கிக் கொண்டு முழுவதுமாக ஒடுங்கி போனான். இருக்கிற பிள்ளை இந்த வாழ்க்கையை குலைச்சிட்டியடா பாவி என்ற பெற்றோரின் பேதம் நிறைந்த வார்த்தைகளும் கூட இருந்தே குளிப்பறைச்சிட்டியடா நீ ஒரு பிறவியா என்ற புரியாத உறவுகளின் தூற்றலும் தம்பியை சாட்டையாய் சுழன்றடிப்பதை பொறுக்க முடியாது துடித்தான் சுரேந்தர். ஆனால் மனோவின் மனதில் எதுவுமே பதியாத அளவு எந்நேரமும் படுப்பதற்கு கட்டிலும் பொறிப்பதற்கு முகடுமாக மௌனத்தவத்தில் ஆழ்ந்து போனான் அந்த இருபத்தி ஒரு வயது இளைஞன். இருந்தும் தோற்றும் உறவுகளை சகிக்க முடியாது தன் அன்பு தம்பியை இழுத்துக்கொண்டு உறவுகளின் நிழலே படாத தூரத்திற்கு தாய் தந்தையரை எதிர்த்து புறப்பட்டான் சுரேந்தர். ஆனால் மனோ அவன் மட்டும் மாறவே இல்லை. எந்த நாட்டில் எங்கிருக்கிறோம் என்ற பிரக்கியே இல்லை. சில பொழுதுகள் மட்டும் படுக்கையை விட்டெழுவான். எழுந்தால் அவன் கைவண்ணத்தில் வெள்ளைத்தாளில் பசிய நீண்ட தண்டும் வெள்ளை இதழ்களுமாக லில்லிப்பூ மலரும். கண்ணீருடன் அதை விரித்தவாறே மேசையில் கவிழ்ந்து கிடப்பான். போக போக அது கூட முடியாமல் போனது. பக்கத்தில் கிட்டாரை வைத்தால் மட்டும் அதை பார்க்கையில் கண்களில் உயிர் வந்து ஏதோ ஒரு கடந்த கால கனவு சுகமாக கண்களில் மிதக்கும். இதன் முடிவு, இவனது முடிவு. மேலே கதையை தொடர முடியாமல் கண்ணீருடன் நிமிர்ந்தான் சுந்தர். தலைப்பில்லாமல் ஆரம்பித்துவிட்ட அந்த கதைக்கு தலையங்கம் இடுகையில் கண்ணீர் துளிகள் அவனையும் முந்திக் கொண்டு கண்ணீரில் எழுதுகிறேன் என தலைப்பட்டன. கதையை எப்படி முடிப்பதென்றே புரியவில்லை. மடித்து மேசையில் வைத்தான். இதன் முடிவு சுகமாக அமைந்தால் அந்த மனோ திரும்பவும் முன்போல் ஆகிவிட்டால் கண்கள் பொங்கி வழிந்தன. ஆக வேண்டும், ஆகி ஆக வேண்டும். கண்ணீருடன் நிமிர்ந்து ஊதுபத்தி புகைக்கு நடுவில் மாலையுடன் புன்னகைத்த ரம்யாவை பார்த்து ஆகுவானா ரமே என்கிறான் ஏக்கத்துடன். மெல்ல எழுந்து மூலையில் படுக்கையில் கிடந்த தம்பியிடம் செல்கையில் காலிடற அந்த கிட்டாரை காலால் தட்டிவிட்டான். ஓ, உற்சாகமானதொரு குதூகல இசையை, இசைக்குயிலை இவன் காலரை தட்டித்தான் விட்டுவிட்டான். அது அது துடித்து போய் பார்க்கையில் கிட்டாரின் ஜீவ நரம்பு அறுந்திருந்தது. பொங்கிக் கொண்டு அழுகை வந்தது. கடவுளே, என் இசைக்குயிலின் ஜீவனாடி மட்டும் ஓய்வே கூடாது. அந்த குயில் பாடிக்கொண்டே இருக்க வேண்டும், பாடிக்கொண்டே இருக்க வேண்டும் எண்ணியவாறே தம்பியை முத்தமிட குனிகையில் வழமைக்கு மாறாக அந்த முகத்தில் இருந்த வேதனை, விரக்தி, பரிதாபம் எல்லாம் மறைந்து நிர்மலமாக, தெய்வீகமாக, அமைதியாக தெரிகிறது அந்த முகம். மனோ, மனோ, மனோ.
நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? நல்லதோர் வீணை செய்தே சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர் மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். சொல்லடி சிவசக்தி.
நேர்கள் இதுவரை கண்ணீரில் எழுதுகிறேன் இசையும் கதையும் கேட்டீர்கள். எழுதியவர் கொழும்பு ஆறு செல்வி malini சுப்பிரமணியம்.